இந்த வீடியோவை நீங்க இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்கன்னா இது சாதாரண விஷயம் இல்ல. வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல மனசு கனத்திருக்கலாம், பதில் கிடைக்காத கேள்விகள் இருக்கலாம், இல்லனா அமைதியா ஒரு நம்பிக்கை தேடிட்டு இருக்கலாம். அந்த நேரத்துல தான் இப்படி ஒரு தெய்வீக கதை நம்ம முன்னாடி வருது. இது வெறும் புராண கதை இல்லை, மனித வாழ்க்கையை மெதுவாக திருப்பி வைக்கிற ஒரு அனுபவம். இந்த கதையை ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் பொறுமையா கேளுங்கள். இந்த மகா சிவராத்திரி கதையை ஒருமுறை மனதார கேட்டாலே போதும், பயம் நடுக்கம் எல்லாம் விலகும். வாழ்க்கையில் நெருங்கியிருந்த ஆபத்துகள் தானாகவே தள்ளிப் போகும். வறுமை என்பது பேரளவிலே மிஞ்சும். சிவபெருமானின் அருள் மனித வாழ்க்கையை அடிப்படையாக மாற்றி அமைக்கும். சிவராத்திரி கதையை பிப்ரவரி-15 தேதிக்கு முன்பாக பக்தியுடன் கேட்டால் 2 நிமிடங்களுக்குள் மனதில் இருந்த சுமைகள் கரைந்து போகும். பணத்தடைகள் அகலும், மிருத்யு தோஷம் போன்ற துன்பங்கள் விலகும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் தானாக வந்து சேரும். முந்தைய பிறவிகளில் அளவிட முடியாத புண்ணியம் செய்தவர்களுக்கு மட்டுமே இப்படிப்பட்ட புனிதமான கதைகளை கேட்கும் வாய்ப்பு கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. அதனால் இந்த கதையை இடையில் நிறுத்தாமல் முழுமையாக இறுதி வரை பக்தியுடன் கேட்பது மிகவும் அவசியம். நடுவில் விட்டுவிட்டால் எதிர்பார்க்கும் பலன் கிடைக்காது என்பதால் மனதை ஒருமுகப்படுத்தி கேளுங்கள். இப்படி அர்த்தமுள்ள கதைகள், நம்பிக்கை தரும் விளக்கங்கள், மனசுக்கு நிம்மதி கொடுக்கிற விஷயங்கள் தொடர்ந்து கேட்கணும்னா நம்ம Ragasiyam peasugirathu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது உங்கள் Ragasiyam peasugirathu. இந்து புராண மரபில் மிக முக்கியமான 3 தெய்வங்கள் உள்ளனர். அவர்கள் பிரம்மா, விஷ்ணு, Shivan. இவர்களையே மும்மூர்த்திகள் என்று அழைப்பார்கள். சிவபெருமான் எப்போதும் கைலாச மலையில் வாசம் செய்வதாக கூறப்படுகிறது. தான தர்மங்களில் ஈடுபட்டு உலக நலனுக்காக அமைதியாக தவம் செய்யும் இயல்புடையவர் Shivan. கைலாச மலையை ஒட்டி ஹிமவான் என்ற மன்னன் ஆட்சி செய்த ஒரு நகரம் இருந்தது. ஹிமவான் தேவலோகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஒரு அழகிய பெண் குழந்தை பிறந்தது. அவள் மலைகளின் அரசனான ஹிமவானின் மகள் என்பதால் அவளுக்கு பார்வதி என்று பெயர் வைத்தனர். பார்வதி தேவி அழகில் மட்டுமல்ல, கலைகளிலும் அறிவிலும் சிறந்து விளங்கினாள். சிறு வயதிலிருந்தே அவளது மனதில் ஒரு தனித்த எண்ணம் ஆழமாக பதிந்திருந்தது. விளையாடும் போதும் பாடும்போதும் கல்வி கற்கும் போதும் எந்த செயலில் ஈடுபட்டாலும் அவளது மனம் கைலாச சிகரத்தையே நோக்கி பயணித்தது. அங்கே தியானத்தில் அமர்ந்திருந்த மகா Shivan ஐ நினைப்பதே அவளுக்கு பேரானந்தமாக இருந்தது. Shivan இன் கதைகளை கேட்டு கேட்டு அவள் வளர்ந்தாள். இரவு நேரங்களில் கைலாச மலையை நினைத்து அந்த பரமசிவனை தியானித்தபடியே உறங்குவது அவளது வழக்கமாக இருந்தது. எந்த பிறவியிலும் அந்த சங்கரனே தன் வாழ்க்கை துணையாக இருக்க வேண்டும் என்பதே அவளது உறுதியான சங்கல்பம்.
ஒரு நாள் தேவமுனி நாரதர் ஹீமவானை சந்தித்து பார்வதியின் பிறப்பு ரகசியத்தை எடுத்துரைத்தார். பார்வதியை சிவபெருமானுக்கு மணம் செய்து வைத்தால் உலகிற்கு பெரிய நன்மை நிகழும் என்று அவர் அறிவுறுத்தினார். ஆனால் ஒரு தந்தையாக ஹிமவானின் மனதில் அச்சம் எழுந்தது. அரச மகளாக வளர்ந்த தன் மகளை சுடுகாட்டில் வாழும் திகம்பரராகிய சிவனுக்கு திருமணம் செய்து கொடுப்பதில் அவருக்கு தயக்கம் ஏற்பட்டது. பாம்புகளை ஆபரணங்களாக அணிந்து உலக பற்றுகளை துறந்த சிவனிடம் மகளை ஒப்படைக்க அவர் விரும்பவில்லை. அதனால் பார்வதியின் எண்ணத்தை மாற்ற பல முயற்சிகளை செய்தார். ஆனால் இமயமலை எவ்வளவு அசையாமல் உறுதியாக இருக்கிறதோ அதேபோல் பார்வதியின் முடிவும் உறுதியானதாக இருந்தது. எந்த வார்த்தையாலும் அவளது மனதை மாற்ற முடியவில்லை. இறுதியில் ஹிமவான் தன் தோல்வியை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலை வந்தது. பார்வதி தேவி தன்னுடைய முடிவை ஹிமவானிடம் தெளிவாக சொல்லிட்ட பிறகு அவளது வாழ்க்கை முழுக்க சிவசிந்தனையாலேயே நிறைந்து போச்சு. அரண்மனை வசதிகள், அரச குமாரி சுகங்கள், அழகு ஆபரணங்கள் எல்லாம் அவளுக்கு தேவையில்லாத விஷயங்களாக மாறின. மனசு முழுக்க ஒரே ஆசைதான், கைலாசத்தில் அமர்ந்திருக்கும் அந்த பரமசிவனை அடையணும் என்பதுதான். நாளுக்கு நாள் அவளது விரதமும் வழிபாடும் அதிகமாக ஆரம்பிச்சது. சின்ன வயசுல இருந்த சந்தோஷமான விளையாட்டுகள், தோழிகளோட சிரிப்பு எல்லாம் மெதுவாக விலகிப் போனது. அதிக நேரம் தனிமையிலேயே இருந்து சிவநாமத்தை மனசுக்குள்ள திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாள். அவளது பார்வையில் கூட ஒரு ஆழமான அமைதி தெரிந்தது. இந்த விஷயம் தேவர்களுக்கும் கவலையை கொடுத்தது. ஏன்னா அந்த நேரத்தில் தாரகாசுரன் என்ற அசுரன் தன் தவ பலத்தால மூன்று உலகங்களையும் அசைக்க ஆரம்பிச்சிருந்தான். அவனை கொல்ல முடியும்னா சிவனுக்கு பிறக்கும் ஒரு மகனால் மட்டுமே முடியும் என்ற வரம் அவனுக்கு கிடைச்சிருந்தது. ஆனா சிவன் முழுக்க முழுக்க சமாதி நிலையில இருந்ததால இந்த பிரச்சனைக்கு முடிவு வராத மாதிரி இருந்தது. தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு என்ன வழி என்று யோசிக்க ஆரம்பிச்சாங்க. நேரடியாக சிவனை அணுகவும் முடியாது, அவர் தவத்தை கலைக்க யாருக்கும் தைரியமும் இல்லை. அப்போதான் பார்வதி தேவியின் தவமும் அவளது தூய மனப்பாங்கும் இதற்கான ஒரே வழி என்று தேவர்களுக்கு தோணிச்சு. பார்வதி தேவி இதை தன் வாழ்க்கையோட கடமையாக எடுத்துக்கிட்டாள். அரச மகள் என்ற அடையாளத்தை முழுக்க விட்டுவிட்டு ஒரு சாதாரண தவசியா மாறினாள். மென்மையான உடைகள், அலங்காரங்கள் எல்லாம் விட்டு மரத்தடியில் அமர்ந்து கடும் தவம் செய்ய ஆரம்பிச்சாள். சூரியன் கொளுத்தினாலும் குளிர் எலும்பு வரைக்கும் ஊடுருவினாலும் அவளது தவம் ஒரு நொடியும் தளரல. உணவு குறைஞ்சு, தூக்கம் குறைஞ்சு, உடம்பு மெலிந்தாலும் மன உறுதி மட்டும் அதிகரிச்சுக்கிட்டே போச்சு. சிவன்தான் தன் வாழ்க்கை, சிவன்தான் தன் சுவாசம் என்ற எண்ணம் அவளுக்கு வலிமையா மாறியது. இந்த தவம் சாதாரண விரதம் இல்லை, அது பிறவிகள் தாண்டிய ஒரு ஆழமான உறுதி. இந்த நிலையில் பார்வதி தேவியின் தவத்தை சோதிக்க வேண்டும் என்ற எண்ணம் சிவனின் மனதில் எழுந்தது. அவளது அன்பு உண்மையா இல்லை ஆசையா என்பதை அறிய அவர் தீர்மானித்தார். அதனால் ஒரு எளிய முதியவர் போல வேஷம் போட்டுக்கிட்டு அவள் தவம் இருந்த இடத்துக்கு வருகிறார்.
முதியவர் வேஷத்தில் வந்த Shivan பார்வதி தேவி முன்பாக நின்று அவளது தவத்தை கவனமாக பார்த்தார். இளம் வயதில் இப்படிப்பட்ட கடும் தவம் எதுக்காக என்று கேள்வி எழுப்பினார். இந்த வயசுல சந்தோஷமா வாழணும், திருமணம் பண்ணி நல்ல வாழ்க்கை அமைக்கணும், இப்படி சுடுகாடு வாசம் செய்யும் ஒருவனை நினைத்து துன்பப்படுறது சரியா என்று மென்மையா பேச ஆரம்பிச்சாரு. பார்வதி தேவி அந்த வார்த்தைகளை கேட்டு சற்றும் கோபப்படல. அமைதியாக கண்களை திறந்து முதியவரை பார்த்து, என் வாழ்க்கைக்கு நான் தேர்ந்தெடுத்த பாதை இதுதான். எனக்கு வேண்டியது ஒரு உலகியலான கணவன் இல்லை, எனக்கு உயிர் போல வேண்டியது பரமசிவன் மட்டுமே என்று தெளிவாக பதிலளித்தாள். அவளது குரலில் எந்த தயக்கமும் இல்லை. முதியவர் மேலும் பேசினார். Shivan என்றவன் உடம்பு முழுக்க சாம்பல் பூசி பாம்புகளை அணிந்து ஈடுகாட்டில் வாழ்பவன். அவனோடு வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று நீ யோசிச்சியா என்று கேட்டார். அரச மகளான நீக்கு இந்த வாழ்க்கை பொருந்துமா என்று சோதனை வார்த்தைகள் போட்டார். அதற்கும் பார்வதி தேவி சற்றும் அசையல. அவர் எப்படி இருந்தாலும், எங்கு இருந்தாலும், என்ன நிலையில் இருந்தாலும் அவரே எனக்கு எல்லாம் என்றாள். செல்வம், சுகம், சமூக மரியாதை எல்லாம் ஒரு நாள் மறையும், ஆனா Shivan தரும் அருள் மட்டும் நிரந்தரம் என்றாள். அவளது மனதில் இருந்த உறுதி ஒவ்வொரு வார்த்தையிலும் வெளிப்பட்டது. இந்த பதில்களை கேட்டவுடனே முதியவரின் முகத்தில் ஒரு மென்மையான புன்னகை தோன்றியது. இன்னும் அவளது பக்தியை சோதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கடுமையான வார்த்தைகளையும் அவர் பயன்படுத்தினார். இப்படிப்பட்ட ஒருவனுக்காக நீ உன் உடம்பையும் மனதையும் சிதைத்துக்கிற, இது மூட நம்பிக்கைதானே என்று கேட்டார். அந்த வார்த்தைகள் பார்வதி தேவியின் உள்ளத்தை குத்தினாலும் அவள் தன் மரியாதையை இழக்கவில்லை. கண்களில் நீர் திரண்டு வந்தாலும் குரல் தளராமல், சிவனை பற்றி தவறாக பேசுற வார்த்தைகள் என் காதுக்கு வேதனையா இருக்கு, தயவு செய்து இப்படி சொல்லாதீங்க என்று பணிவுடன் கேட்டுக்கொண்டாள். சிவனின் மீது அவளுக்கு இருந்த மரியாதை அங்கே வெளிப்பட்டது. இந்த நிலையில் Shivan தன் வேஷத்தை விட்டு தன் உண்மையான ரூபத்தை காட்ட வேண்டும் என்ற முடிவுக்கு வருகிறார். அவளது அன்பு ஆசையால இல்ல, தியாகத்தால உருவானது என்று அவருக்கு தெளிவாக புரிந்தது. அந்த நொடியில உலகமே சாட்சியாக நிற்கும் ஒரு தருணம் உருவாகிறது. அந்த கணமே முதியவர் வேஷம் மெதுவாக மறைந்து பார்வதி தேவி முன்பாக பரமசிவன் தன் உண்மை திருமேனியுடன் தோன்றினார். ஜடாமுடி, திருநீறு, அமைதியான பார்வை எல்லாமே அவள் மனதில் ஆண்டுகளாக தியானத்தில் பார்த்த அதே ரூபமாக இருந்தது. அந்த காட்சியை பார்த்தவுடன் பார்வதி தேவி கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அது துக்க கண்ணீர் இல்லை, பேரானந்தத்தின் வெளிப்பாடு. Shivan அவளை பார்த்து மென்மையாக பேசினார். உன் தவம் உண்மையானது, உன் அன்பு சுயநலமற்றது, உன் மன உறுதி என்னையும் அசைய வைத்தது என்றார். பிறவிகள் தாண்டி நீ என்னை நினைத்து செய்த தவம் இப்போ நிறைவு அடைந்தது என்று கூறினார். அந்த வார்த்தைகள் பார்வதி தேவியின் உள்ளத்தில் ஒரு புது உயிரை ஊற்றியது. அவள் தரையில் விழுந்து பணிந்தாள். உங்களை அடையணும் என்பதற்காக நான் எதையும் எதிர்பார்க்கலை, இது என் வாழ்வின் ஒரே நோக்கம் என்றாள். Shivan அவளை எழுப்பி, இனிமேல் நீ தனியாக இல்லை, உன் வாழ்க்கை என் வாழ்க்கையோட இணைந்தது என்றார். அந்த நொடியில் கைலாசமே ஒரு தெய்வீக அமைதியில் மூழ்கியது. இந்த செய்தி தேவலோகத்துக்கும் பரவியது. தேவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியோட கைகூப்பி நின்றார்கள். ஏன்னா தாரகாசுரனை அழிக்க வேண்டிய வழி இப்போ திறந்தது. சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறக்கும் மகன்தான் இந்த உலகத்துக்கு இரட்சகனாகப் போகிறான் என்ற நம்பிக்கை உருவானது.
ஆனால் இதே நேரத்தில் தாரகாசுரன் தன் அரக்க குணத்தோட ஆணவத்தில் இன்னும் அதிகமாக அட்டகாசம் செய்ய ஆரம்பிச்சான். யாராலும் அவனை எதிர்க்க முடியாத நிலை வந்தது. தேவர்களின் துயரம் உச்சத்தை அடைந்தது. உலக சமநிலையை காப்பாற்ற வேண்டிய தருணம் நெருங்கி வந்தது. Shivan இந்த எல்லா நிகழ்வுகளையும் அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்தார். உலக நலனுக்காக அவர் எடுத்த ஒவ்வொரு முடிவும் காலம் பார்த்துதான் நிறைவேறும். பார்வதி தேவியின் வாழ்க்கையும் இந்த பிரபஞ்சத்தின் எதிர்காலமும் இப்போ ஒன்றோட ஒன்று இணைந்து விட்டது. Shivan மற்றும் பார்வதி தேவியின் திருமணத்திற்கான ஏற்பாடுகள் மெல்ல மெல்ல ஆரம்பமானது. கைலாசம் முழுவதும் ஆனந்தம் பரவியது. தேவலோகத்திலிருந்து முனிவர்கள், ரிஷிகள், தேவர்கள் அனைவரும் ஒன்று கூட ஆரம்பிச்சாங்க. இந்த திருமணம் ஒரு குடும்ப நிகழ்வு மாதிரி இல்ல, மூன்று உலகங்களுக்கும் நன்மை தரக்கூடிய ஒரு தெய்வீக சம்பவமாக பார்க்கப்பட்டது. ஹீமவான் தன் மனதில் இருந்த பயம் எல்லாம் விட்டு மகிழ்ச்சியோட இந்த திருமணத்துக்கு சம்மதம் தெரிவித்தார். தன் மகள் தேர்ந்தெடுத்த பாதை சரியானது என்பதை அவர் இப்போ உணர்ந்தார். பார்வதி தேவி இனிமேல் சாதாரண அரச மகள் இல்ல, உலகத்துக்கே தாயாக மாறப்போகிறாள் என்ற பெருமை அவருக்குள் பிறந்தது. திருமண நாளில் Shivan எளிமையோட வந்தார். அலங்காரங்களும் ஆடம்பரங்களும் இல்லாமல் தன் இயல்பான திருக்கோலத்திலேயே நின்றார். பார்வதி தேவி அவருக்கு எதிரே அமைதியோடு அமர்ந்தாள். அந்த காட்சியை பார்த்த அனைவருக்கும் கண்கள் குளிர்ந்தது. திருமணம் நிறைவடைந்ததும் கைலாசம் முழுவதும் மங்கள வாத்தியங்கள் ஒலித்தது. தேவர்கள் மலர் தூவி ஆசீர்வதித்தார்கள். இந்த இணைப்பு உலக சமநிலைக்கான முதல் படி என்பதை அனைவரும் உணர்ந்தார்கள். Shivan பார்வதி தேவியின் கரம் பிடித்த நொடி காலம் கூட ஒரு கணம் நின்றது போல இருந்தது. இந்த திருமணத்துக்கு பிறகு Shivan மீண்டும் தன் கடமைகளில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சார். பார்வதி தேவி அவரோடு சேர்ந்து தவமும் வழிபாடும் செய்தாள். இருவரும் இணைந்திருந்த அந்த அமைதி உலகத்துக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் போல அமைந்தது. அந்த அமைதிக்குள் தான் ஒரு பெரும் மாற்றம் உருவாகப் போகிறது என்பதை காலம் அமைதியாக அறிவித்துக்கிட்டிருந்தது. தாரகாசுரன் அழிவுக்கு நேரம் நெருங்கி வந்தது. சிவனின் குடும்ப வாழ்க்கை ஒரு புதிய தெய்வீக சக்திக்கு அடித்தளமாக மாறியது. Shivan பார்வதி தேவியோட இணைந்த பிறகு அவர்களது வாழ்க்கை முழுக்க தவமும் அமைதியும் நிரம்பியிருந்தது. கைலாசத்தில் ஒவ்வொரு நாளும் மௌனமா ஓடிச்சு. ஆனாலும் அந்த மௌனத்துக்குள் ஒரு பெரிய சக்தி உருவாகிட்டு இருந்தது. அது மூன்று உலகங்களையும் காக்க வேண்டிய சக்தி. இதே நேரத்தில் தாரகாசுரன் தன் ஆணவத்தை எல்லையில்லாம வளர்த்துக்கிட்டான். தேவர்கள், முனிவர்கள், யாகங்கள், பூஜைகள் எதற்கும் அவன் மதிப்பு கொடுக்கலை. அவனுடைய கொடூர செயல்களால் பூமியில் பயம் பரவ ஆரம்பிச்சது. தேவர்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அவனை அடக்க முடியாத நிலை வந்தது. இந்த நிலையை பார்த்து தேவர்கள் மீண்டும் சிவனை அணுக முடிவு எடுத்தார்கள். ஆனா அவர் குடும்ப வாழ்க்கையில அமைதியாக இருந்ததால் நேரடியாக தலையிட அவர்களுக்கு மனம் வரல. இருந்தாலும் உலக நலன் முக்கியம் என்பதால் அவர்கள் சிவனிடம் தங்கள் வேதனையை வெளிப்படுத்தினார்கள். Shivan தேவர்களின் துயரத்தை அமைதியாக கேட்டார். காலம் வந்தால் தீர்வு தானாக வரும் என்ற நம்பிக்கையை அவர்களுக்கு அளித்தார். பார்வதி தேவி இந்த விஷயத்தை கேட்டதும் உலக துயரத்தை தன் மனதில் எடுத்துக்கிட்டாள். ஒரு தாய்க்கு உரிய கருணை அவளது உள்ளத்தில் விழுந்தது.
இந்த சமயத்தில்தான் Shivan பார்வதி தேவிக்கு ஒரு உண்மையை தெரிவித்தார். தாரகாசுரனை அழிக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுடைய மகனுக்கே உரியது என்று கூறினார். அந்த வார்த்தைகள் பார்வதி தேவியின் மனதில் ஒரு புதிய புரிதலை உருவாக்கின. அதற்கு பிறகு பார்வதி தேவி தன் கர்ப்ப காலத்தை தொடங்கினாள். அந்த காலம் முழுக்க அவள் கடும் விரதத்தோடும் தூய எண்ணங்களோடும் இருந்தாள். அவளது மனமும் உடலும் ஒரு தெய்வீக சக்தியை உருவாக்கும் ஆலயமாக மாறியது. இந்த நிகழ்வுகள் எல்லாம் வெளியில் சாதாரணமாக தெரிந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் நடந்து கொண்டிருந்தது. உலகத்தை காக்கப் போகும் ஒரு சக்தி மெதுவாக உருவாகிக் கொண்டிருந்தது. காலம் தன் வேலையை அமைதியாக செய்து கொண்டிருந்தது. பார்வதி தேவியின் கர்ப்ப காலம் முழுக்க கைலாசம் ஒரு விசித்திரமான அமைதியில் இருந்தது. இயற்கை கூட அந்த மாற்றத்தை உணர்ந்த மாதிரி நடந்துகிட்டிருந்தது. காற்றின் ஓசை மென்மையாயிருந்தது, பறவைகளின் குரலும் இனிமையா ஒலிச்சது. அந்த அமைதி பிறக்கப் போகும் சக்திக்கு முன் ஏற்படும் மௌனம் போல இருந்தது. தேவர்கள் அனைவரும் இந்த நிகழ்வை கவனமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. தாரகாசுரன் அழிவுக்கு நேரம் நெருங்குது என்ற உணர்வு அவர்களுக்குள்ள நம்பிக்கையை வளர்த்தது. ஆனாலும் அந்த சக்தி எப்படி பிறக்கப் போகுது, எந்த வடிவில் உலகத்துக்கு வரப்போகுது என்ற ஆவலும் இருந்தது. ஒரு நாள் பார்வதி தேவி தியானத்தில் இருந்தபோது அவளது உடலிலிருந்து வெளிப்பட்ட சக்தி உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சது. அந்த ஒளி தேவர்களையும் அசுரர்களையும் ஒரே நேரத்தில் அதிர வைத்தது. இது சாதாரண குழந்தை பிறப்பு இல்லை என்பதை அனைவரும் உணர்ந்தார்கள். இந்த சக்தி தாங்க முடியாத அளவுக்கு அதிகமாக இருந்ததால் தேவர்கள் கவலையடைந்தார்கள். இந்த சக்தி பூமியில் நேரடியாக பிறந்தால் உலகமே தாங்காது என்ற அச்சம் எழுந்தது. அதனால் அவர்கள் Shivan ஐ அணுகி இதற்கான வழியை கேட்க முடிவு எடுத்தார்கள். Shivan இந்த கவலையை கேட்டதும் அமைதியாக ஒரு தீர்வை சொன்னார். இந்த சக்தி ஒரே இடத்தில் அடங்காது, அதனால் அதை பிரித்து பாதுகாக்க வேண்டும் என்றார். அந்த வார்த்தைகள் எதிர்காலத்தில் நடக்கப் போகும் நிகழ்வுகளுக்கான அடையாளமாக இருந்தது. பார்வதி தேவி இதை கேட்டபோது தாய்மையின் வேதனையும் உலக நலனுக்கான பொறுப்பும் ஒரே நேரத்தில் அவளது மனதை நெரித்தது. இருந்தாலும் அவள் ஒரு துளி கூட பின்வாங்கவில்லை. உலகத்தை காக்க வேண்டும்னா தன்னால முடிந்ததை செய்ய தயாரா இருந்தாள். அந்த நொடியில காலம் மீண்டும் தன் வேகத்தை மாத்திக்கிட்டது. ஒரு பெரிய நிகழ்வு நடக்கப் போகுது என்பதை தேவர்கள், முனிவர்கள், இயற்கை எல்லாமே உணர ஆரம்பிச்சது. இந்த அமைதிக்கு பின்பு உலகம் மாறப்போகுது என்ற சைகை தெளிவாக தெரிந்தது. Shivan சொன்ன தீர்வை நடைமுறைப்படுத்த வேண்டிய நேரம் வந்தது. பார்வதி தேவியின் உடலில் இருந்த அந்த அளவில்லா சக்தியை ஒரே இடத்தில் வைத்தால் பிரபஞ்சம் தாங்காது என்பதை அனைவரும் புரிந்துகிட்டாங்க. அதனால் அந்த சக்தியை பாதுகாப்பாக மாற்ற வேண்டும் என்ற முடிவு எடுக்கப்பட்டது. Shivan தன் யோக சக்தியால் அந்த தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்தினார். அது ஒரு தீ போலல்ல, ஒரு பேரொளி போல பிரகாசித்தது. அந்த ஒளியை நேரடியாக யாராலும் அணுக முடியவில்லை. தேவர்கள் கூட ஒரு கணம் அச்சத்தில் பின்னடைந்தார்கள். இந்த சக்தியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே இடம் சரவண பொய்கைதான் என்று தீர்மானமானது. அந்த இடம் தூய்மையும் சக்தியும் நிறைந்தது. 6 புனித நதிகளின் சாரம் ஒன்று சேர்ந்த அந்த பகுதியில் அந்த ஆற்றல் பாதுகாப்பாக தங்கும் என்று Shivan அறிவித்தார். அந்த நொடியில் அந்த சக்தி 6 பகுதிகளாக பிரிக்கப்பட்டது.
ஒவ்வொரு பகுதியும் ஒரு தனி தீப்பொறி போல மின்னியது. அந்த 6 ஒளிப்புள்ளிகளும் சரவணப் பொய்கையில் விழுந்தது. அந்த காட்சி உலகமே கண்டிராத ஒரு அதிசயமாக இருந்தது. இந்த 6 சக்திகளையும் கார்த்திகை பெண்கள் அன்போடு வளர்த்தார்கள். தாய்மை என்னும் உணர்வு அந்த நொடியில் பல வடிவங்களில் வெளிப்பட்டது. அவர்கள் ஒவ்வொருத்தரும் தங்கள் உயிரைப் போல அந்த குழந்தை வடிவங்களை காத்தார்கள். இந்த நிகழ்வுகளை Shivan பார்வதி தேவி அமைதியாக கவனித்தார்கள். இது துன்பம் இல்லை, உலக நலனுக்கான ஏற்பாடு என்ற புரிதல் அவர்களுக்குள் இருந்தது. இந்த 6 சக்திகளும் ஒரு நாள் ஒன்று சேரும் என்பதை Shivan தெளிவாக அறிந்திருந்தார். அந்த நேரம் வரை தாரகாசுரன் தன் ஆணவத்தில் உச்சத்தில் இருந்தான். தனக்கு எதிராக யாரும் பிறக்க முடியாது என்ற திமிரோடு 3 உலகங்களையும் அச்சுறுத்திக்கிட்டே இருந்தான். ஆனா காலம் அவனுக்கான முடிவை மெதுவாக எழுதிக்கிட்டிருந்தது. சரவண பொய்கையில் வளர்ந்த அந்த 6 குழந்தைகளும் காலம் செல்ல செல்ல அதிசயமான சக்தியை வெளிப்படுத்த ஆரம்பிச்சது. சாதாரண குழந்தைகள் மாதிரி அவர்கள் இல்லை. பார்வையிலே ஒரு தைரியம், அசைவிலே ஒரு வேகம் தெரிந்தது. அந்த இடமே ஒரு போர்க்களம் போல மாற ஆரம்பிச்சது. கார்த்திகை பெண்கள் அந்த 6 குழந்தைகளையும் ஒரே உயிராக பார்த்தார்கள். பாசம், பரிவு, பாதுகாப்பு எல்லாத்தையும் ஒரு சேர வழங்கினார்கள். குழந்தைகளின் வளர்ச்சியோட சேர்ந்து அவர்களது சக்தியும் நாளுக்கு நாள் அதிகரிச்சது. இந்த மாற்றத்தை தேவர்களும் கவனிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் Shivan அந்த இடத்துக்கு வந்து அந்த 6 குழந்தைகளையும் பார்த்தார். அவர்களுக்குள் மறைந்திருந்த சக்தி இப்போ வெளிப்பட வேண்டிய நேரம் வந்தது என்று அவர் உணர்ந்தார். பார்வதி தேவியும் அந்த காட்சியை பார்த்தபோது தாய்மை உணர்ச்சியோடு அவளது கண்கள் நனைய ஆரம்பிச்சது. Shivan தன் அருளால் அந்த 6 குழந்தைகளையும் ஒன்றாக இணைத்தார். 6 முகங்களோட ஒரு உடலாக அந்த சக்தி வெளிப்பட்டது. அந்த நொடியில் உலகம் முழுக்க ஒரு அதிர்வு பரவியது. அந்த உருவம்தான் முருகன், கந்தன், கார்த்திகேயன் என்று அழைக்கப்படும் தெய்வ வடிவம். பார்வதி தேவி அந்த குழந்தையை தன் மடியில் ஏற்றுக்கொண்டாள். 6 முகங்களையும் ஒரே பார்வையில் பார்த்தாள். தன் தியாகம் இப்போ முழுமையடைந்தது என்று அவளது உள்ளம் நிம்மதி அடைந்தது. Shivan அந்த குழந்தைக்கு சேனாதிபதி என்ற பொறுப்பை அளித்தார். தேவர்கள் அனைவரும் கைகூப்பி வணங்கினார்கள். தாரகாசுரன் அழிவுக்கான நேரம் வந்தது என்பதை அவர்கள் புரிந்துகிட்டாங்க. முருகனின் தோற்றம் அசுரர்களின் மனத்தில் பயத்தை விதைத்தது. உலக சமநிலை மீண்டும் திரும்பும் என்ற நம்பிக்கை எல்லாருக்கும் பிறந்தது. இந்த நிகழ்வுகளோட சேர்ந்து போர் தயாரிப்புகளும் ஆரம்பமானது. முருகன் தன் படைகளை ஒருங்கிணைத்தார். தேவர்கள், முனிவர்கள், சக்திகள் எல்லாம் அவரை சுற்றி திரண்டார்கள். ஒரு பெரிய யுத்தம் நெருங்கி வருது என்பதை காலம் அறிவித்துக்கிட்டிருந்தது. முருகன் சேனாதிபதியாக பொறுப்பு ஏற்றதும் தேவர்கள் அனைவருக்கும் ஒரு புதிய தைரியம் பிறந்தது. இதுவரை அடக்கப்பட்டிருந்த பயம் மெதுவாக விலக ஆரம்பிச்சது. முருகனின் பார்வையிலேயே ஒரு உறுதி இருந்தது. அந்த உறுதி போர்க்களத்துக்கு முன்பே எதிரிகளின் மனத்தை நடுங்க வைத்தது. போர் தொடங்குவதற்கு முன் முருகன் தன் படைகளிடம் அமைதியாக பேசினார். இது வெறும் அதிகாரத்துக்கான யுத்தமில்லை, உலக சமநிலைக்கான போராட்டம் என்று அவர்களுக்கு விளக்கினார்.
ஒவ்வொரு வீரனும் தன் கடமையை நினைத்து போரிட வேண்டும் என்று அறிவுரை கொடுத்தார். அந்த வார்த்தைகள் படைகளின் மனத்தில் தீ போல விழுந்தது. இதற்கிடையில் தாரகாசுரன் முருகனின் பிறப்பை பற்றி அறிந்தான். 6 முகங்களோட ஒரு தெய்வீக சக்தி தன்னை எதிர்க்க வருது என்ற செய்தி அவனுக்குள்ள கோபத்தையும் ஆணவத்தையும் ஒரே நேரத்தில் தூண்டியது. யாராலும் தன்னை அழிக்க முடியாது என்ற நம்பிக்கை அவனுக்குள் இன்னும் வலுவானது. போர்க்களம் தயாரானது. மலைகள், காடுகள், ஆகாயம் எல்லாமே அந்த யுத்தத்தை எதிர்பார்த்த மாதிரி அமைதியாக இருந்தது. தேவர்கள் ஒரு பக்கம், அசுரர்கள் ஒரு பக்கம் திரண்டார்கள். உலகத்தின் மூச்சே சில நொடிகள் நின்ற மாதிரி இருந்தது. முருகன் தன் வேலையை கையில் எடுத்தபோது அந்த ஆயுதம் ஒளியோடு பிரகாசித்தது. அது சாதாரண ஆயுதம் இல்லை, சிவசக்தியின் வெளிப்பாடு. அந்த வேலின் ஒளி இருளை கிழித்து வெளிச்சம் பரப்ப ஆரம்பிச்சது. போர் தொடங்கியதும் அசுரர்களின் படைகள் தாக்குதலை ஆரம்பிச்சாங்க. அவர்களது ஆவேசம், எண்ணிக்கையிலான பலம் எல்லாமே வெளிப்பட்டது. ஆனாலும் முருகனின் படைகள் சற்றும் பின்னடையவில்லை. ஒவ்வொரு அடியும் தர்மத்தின் பக்கம் இருந்தது. இந்த யுத்தம் வெறும் ஆயுதங்களோட நடந்த போர் இல்லை, அது நன்மை தீமைக்கிடையேயான மோதல். ஒவ்வொரு நொடிக்கும் உலகத்தின் விதி எழுதப்பட்டுக்கிட்டிருந்தது. அந்த போரின் முடிவு 3 உலகங்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகுது. போர் தீவிரமாக மாறியதும் ஆகாயம் முழுக்க அம்புகளும் ஆயுதங்களும் மோதிக்கிட்டிருந்தது. அசுரர்களின் பலம் எண்ணிக்கையில் அதிகமாயிருந்தாலும் அவர்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாதது வெளிப்பட ஆரம்பிச்சது. தேவர்கள் தர்ம நம்பிக்கையோட போரிட்டதால அவர்களது அடிகள் ஒவ்வொன்றும் உறுதியாயிருந்தது. முருகன் போர்க்களத்தின் நடுவில் நின்று ஒவ்வொரு திசையையும் கவனிச்சார். எந்த இடத்திலும் அநீதி நடக்கக்கூடாது என்ற கவலை அவருக்குள் இருந்தது. அவர் எடுத்த ஒவ்வொரு முடிவும் ஒரு தாயின் பாசத்தோடும் ஒரு வீரனின் தைரியத்தோடும் கலந்திருந்தது. தாரகாசுரன் நேரடியாக போர்க்களத்துக்கு வந்ததும் நிலம் அதிர்ந்தது. அவனுடைய உருவம், அவனுடைய ஆவேசம் எல்லாமே பயத்தை உருவாக்குற மாதிரி இருந்தது. தன்னை எதிர்த்து நிற்க யாருக்கும் சக்தி இல்லை என்ற ஆணவம் அவனது முகத்தில் தெளிவாக தெரிந்தது. முருகன் அவனை பார்த்ததும் ஒரு கணம் கூட தயங்கல. இது தனிப்பட்ட பகை இல்லை, உலகத்தை காக்க வேண்டிய கடமை என்று அவர் மனதில் தீர்மானம் செய்தார். இருவரும் ஒருவரையொருவர் நோக்கி முன்னேறினார்கள். அந்த நொடி யுத்தத்தின் மையமாக மாறியது. அசுரனின் ஆயுதங்கள் முருகனை நோக்கி பாய்ந்தது. ஆனாலும் சிவசக்தியால் பாதுகாக்கப்பட்ட அந்த உடலுக்கு எந்த சேதமும் ஏற்படவில்லை. முருகன் எறிந்த ஒவ்வொரு வேலடியும் தர்மத்தின் கோபத்தை வெளிப்படுத்தியது. இந்த மோதலை பார்த்து தேவர்கள் மூச்சை பிடிச்சுக்கிட்டு நின்றார்கள். ஒரு பக்கம் ஆணவம், இன்னொரு பக்கம் நீதியும் கருணையும். இந்த போரின் முடிவு உலகத்தின் வழியையே மாற்றப் போகுது என்பதை எல்லாரும் உணர்ந்தார்கள். போர் இன்னும் கடுமையாக மாறிக்கிட்டிருந்தது. தாரகாசுரனின் பலம் மெதுவாக குறைய ஆரம்பிச்சது. ஆனாலும் அவன் கடைசி வரை தன் ஆணவத்தை விட மறுத்தான். அந்த ஆணவமே அவனுடைய அழிவுக்கான அடையாளமாக மாறியது. முருகனும் தாரகாசுரனும் நேருக்கு நேர் நின்ற அந்த தருணம் காலமே நின்ற மாதிரி தோன்றிச்சு. இருவருக்கிடையேயான மோதல் வெறும் உடல் பலத்தால் இல்லை, மன உறுதியின் சோதனையாக மாறியது. ஒவ்வொரு கணமும் தர்மமும் ஆணவமும் மோதிக்கிட்டிருந்தது. தாரகாசுரன் தன் கடைசி சக்தியையும் ஒன்றாக சேர்த்து முருகனை தாக்கினான். அவனுடைய கூச்சல் மூன்று உலகங்களிலும் எதிரொலிச்சது. ஆனாலும் அந்த ஆவேசத்துக்குள் பயம் கலந்திருந்தது.
தன் முடிவு நெருங்குது என்ற உண்மை அவனுக்கு புரிய ஆரம்பிச்சது. முருகன் அமைதியோட அவனை பார்த்தார். கோபம் இல்ல, வெறுப்பு இல்ல. இது பழிவாங்கும் போர் இல்லை, சமநிலையை மீட்டெடுக்க வேண்டிய தருணம் என்று அவர் மனதில் இருந்தது. அந்த அமைதி அவருடைய சக்தியை இன்னும் வலிமையாக்கியது. அந்த நொடியில முருகன் தன் வேலையை முழு சக்தியோட எறிந்தார். அந்த வேல் ஒளியோட ஆகாயத்தை கிழித்து நேரடியாக தாரகாசுரனை நோக்கி பாய்ந்தது. அந்த ஒரு அடியில் அவனுடைய ஆணவமும் அவனுடைய வரமும் அவனுடைய அதிகாரமும் ஒரே நேரத்தில் சிதைந்தது. தாரகாசுரன் தரையில் விழுந்ததும் போர்க்களம் முழுக்க அமைதி பரவியது. அசுரர்களின் படைகள் சிதறின. தேவர்கள் அந்த காட்சியை நம்ப முடியாம பார்த்தார்கள். நீண்ட கால துன்பத்துக்கு முடிவு வந்தது என்ற நிம்மதி அவர்களுக்குள் பிறந்தது. இந்த வெற்றி வெறும் ஒரு எதிரியை அழித்த வெற்றி இல்லை, அது தர்மம் மீண்டும் நிலை பெற்றதற்கான அடையாளம். முருகன் எடுத்த ஒவ்வொரு அடியும் உலகத்தை காக்கும் தீர்மானத்தின் வெளிப்பாடாக இருந்தது. போருக்குப் பிறகு முருகன் தன் ஆயுதத்தை கீழே வைத்தார். அந்த வேல் இன்னும் ஒளியோட பிரகாசிச்சது. ஆனா அந்த ஒளியில் அமைதி அதிகமாக இருந்தது. உலகம் மீண்டும் தன் இயல்புக்கு திரும்ப ஆரம்பிச்சது. தாரகாசுரன் வீழ்ந்த பிறகு மூன்று உலகங்களிலும் ஒரு புதிய அமைதி பரவ ஆரம்பிச்சது. நீண்ட நாட்களாயிருந்த பயமும் குழப்பமும் மெதுவாக விலகியது. தேவர்கள் முகங்களில் நிம்மதி தெரிந்தது. முனிவர்கள் தங்கள் தவ பலன் நிறைவேறியது போல் உணர்ந்தார்கள். முருகன் வெற்றிக்குப் பிறகும் ஆணவம் கொள்ளவில்லை. போர்க்களத்தின் நடுவில் நின்று தர்மம்தான் இந்த வெற்றிக்கான காரணம் என்று தெளிவாக உணர்ந்தார். இந்த சக்தி தனக்கானது இல்லை, உலக நலனுக்கானது என்ற எண்ணம் அவருடைய உள்ளத்தில் உறுதியாக இருந்தது. தேவர்கள் அனைவரும் ஒன்றாக கூடி முருகனை வணங்கினார்கள். சேனாதிபதி என்ற பொறுப்பு சரியான இடத்துக்கு வந்தது என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இந்த வெற்றி தர்மத்தை காக்க யார் வேண்டுமானாலும் பிறக்க முடியும் என்ற நம்பிக்கையை உலகத்துக்கு கொடுத்தது. Shivan இந்த நிகழ்வுகளை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தார். தன் மகன் எடுத்த பாதை சரியானது என்று அவர் மனதில் மகிழ்ச்சி இருந்தது. பார்வதி தேவி தாய்மையின் பெருமையோட முருகனை பார்த்தபோது அவளது கண்களில் அமைதியான சந்தோஷம் தெரிந்தது. இந்த நிகழ்வுகள் எல்லாம் ஒரு கதையாக மட்டும் இல்ல. ஒவ்வொரு காலத்திலும் தர்மம் குலைந்தால் அதை மீட்டெடுக்க ஒரு சக்தி பிறக்கும் என்பதற்கான நினைவாக இது அமைந்தது. அந்த சக்தி எந்த வடிவில் வந்தாலும் அதன் அடிப்படை ஒரே ஒன்றுதான், நீதியும் கருணையும். முருகன் மீண்டும் தன் தெய்வீக நிலையில திரும்பினார். உலகத்தை காக்கும் பொறுப்பு முடிந்தாலும் அவர் அருள் நிரந்தரமாக நிலைத்தது. இந்த கதை தலைமுறை தலைமுறையாக சொல்லப்பட வேண்டிய ஒரு பாடமாக மாறியது. இந்த கதையை மனதார கேட்டவர்கள் வாழ்க்கையில் தைரியமும் தெளிவும் அடைவார்கள். எதிர்கொள்ளும் சவால்களை பயமில்லாமல் எதிர்த்து நிற்கும் வலிமை உருவாகும். தர்மம் வழியில் நடந்தால் இறுதியில் நன்மைதான் கிடைக்கும் என்ற உண்மை இதன் மூலம் உறுதி செய்யப்பட்டது. இந்த கதையின் முடிவு ஒரு வெற்றியோட மட்டும் நிற்கலை. இது மனித வாழ்க்கைக்கு ஒரு ஆழமான செய்தியையும் கொடுக்குது. உலகத்தில் எவ்வளவு பெரிய சிக்கல் வந்தாலும் அது தர்மத்தின் வழியில் சமாளிக்கப்பட்டா முடிவு நன்மையாதான் இருக்கும் என்ற உண்மை இதுல தெளிவாக சொல்லப்படுகிறது. Shivan பார்வதி தேவியின் வாழ்க்கை தியாகமும் பொறுமையும் சேர்ந்தால் எவ்வளவு பெரிய மாற்றம் உருவாகும் என்பதற்கான உதாரணம்.
பார்வதி தேவி செய்த தவம், அவள் கேட்டது ஒரு வாழ்க்கை துணையை மட்டுமில்லை, உலகத்தை காக்கும் ஒரு சக்தியை உருவாக்கியது. அந்த தியாகம்தான் முருகன் பிறப்புக்கான அடிப்படையானது. முருகன் செய்த யுத்தம் வெறும் வலிமை காட்டிய போர் இல்லை, அது நீதிக்காக எடுத்த ஒரு முடிவு. ஆணவம் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் தர்மம் முன்னாடி அது நிலைக்காது என்பதற்கான சாட்சி அந்த யுத்தம். தாரகாசுரன் வீழ்ந்தது அவனுடைய ஆணவத்தால தான். இந்த கதையை நினைவு கூறும்போது ஒவ்வொருத்தரும் தங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்க்கணும். நம்முடைய கோபம், ஆணவம், பிடிவாதம் எங்க நம்மை அழைத்து போகுது என்று சிந்திக்கணும். அதே நேரத்துல நம்பிக்கை, பொறுமை, நேர்மை இருந்தா வாழ்க்கை எந்த பாதையிலும் சரியாகும் என்ற நம்பிக்கை உருவாகும். அதனாலதான் இந்த கதையை புனிதமாக கேட்டால் மனம் தெளிவாகும் என்று சொல்லப்படுகிறது. மனதில் இருந்த குழப்பம் குறையும், பயம் விலகும், வாழ்க்கையில் எடுக்க வேண்டிய முடிவுகள் தெளிவாகத் தெரியும். இது ஒரு கதை மட்டுமில்லை, ஒரு வழிகாட்டி. இந்த கதையை இவ்வளவு தூரம் நல்ல சிந்தனையோடு இருந்து கேட்டதற்கு சிவபெருமானின் அருள் கட்டாயம் கிடைக்கும். இந்த கதையை மற்றவர்களோடும் பகிர்ந்தால் அந்த நன்மை பல மடங்கு திரும்பும் என்று நம்பப்படுகிறது. கேட்டவருக்கும் சொன்னவருக்கும் மன நிம்மதி கிடைக்கும். தர்மம் வழியில் நடக்க வேண்டும் என்ற எண்ணம் வலுவாகும். இப்படியாக இந்த மகத்தான கதை நமக்கு ஒரு உண்மையை நினைவூட்டுகிறது. காலம் மாறினாலும் மனிதன் மாறினாலும் தர்மத்தின் மதிப்பு மாறாது. அந்த தர்மத்தை காக்கும் சக்தி எப்போதும் எங்காவது உருவாகிக் கொண்டேதான் இருக்கும். ஓம் நமச்சிவாய. இந்த கதையை நல்ல எண்ணத்தோடு கேட்டவர்கள் ஓம் நமசிவாய என்று கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இப்படி அர்த்தமுள்ள கதைகள், நம்பிக்கை தரும் விளக்கங்கள், மனசுக்கு நிம்மதி கொடுக்கிற விஷயங்கள் தொடர்ந்து கேட்கணும்னா நம்ம Ragasiyam Peasugirathu சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது நல்ல உணர்வு கொடுத்திருந்தா ஒரு லைக் கொடுக்கவும். இதே மாதிரி மனசு தேடுற இன்னொருத்தருக்கு இந்த வீடியோ போய் சேரணும்னா ஷேர் பண்ணுங்க. உங்க ஒரு சின்ன சப்போர்ட் தான் இந்த மாதிரி கண்டென்ட் தொடர்ந்து வர காரணம். இந்த கதையை கேட்ட பிறகு வாழ்க்கை உடனே மாறிடும்னு சொல்ல முடியாது. ஆனா மனசுக்குள்ள ஒரு தெளிவு வரும், ஒரு அமைதி உருவாகும். தர்மம், பொறுமை, நம்பிக்கை இதெல்லாம் இன்னும் வலுவா பதியும். வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து நிற்க ஒரு உள்ளார்ந்த சக்தி உருவாகும். இந்த கதையை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தினசரி வாழ்க்கையை ஒரு நல்ல எண்ணத்தோட தொடங்குங்க. மீண்டும் இப்படிப்பட்ட அர்த்தமுள்ள கதையோட சீக்கிரம் சந்திப்போம். அதுவரை மனசு அமைதியா இருக்கட்டும்.